காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில மகா பெரியவர் வாயிலாக நாம் அவ்வை பாட்டியை பற்றியும் அவ்வை பாட்டி மூலமாக பிள்ளையாரை பற்றியும் நாம் சில சிந்தனைகளுக்கு நம்மை ஆளாக்கி கொள்ள இருக்கிறோம். அவ்வை பாட்டி, இந்த அவ்வை பாட்டி என்கின்ற வார்த்தையை சொல்லும் பொழுதே தமிழ் கூறும் நல்லுலகத்திலே ஒரு கருத்து உண்டு. அதாவது நமக்கெல்லாம் தாய் வழியில் ஒரு பாட்டி, தந்தை வழியில் ஒரு பாட்டி என்று இரண்டு பாட்டிகள் எல்லோருக்குமே இந்த உலகத்திலே உண்டு. பாட்டிகள் இல்லாமல் நம் தாய் வரவில்லை, தாய் தந்தையர் வரவில்லை, அவர்கள் இல்லாமல் நாம் வரவில்லை. இந்த பாட்டி என்கின்ற பெயரினுடைய பொருள் பெரும் பாடுடையவள் அப்படிங்கிறதுல இருந்து தான் வந்தது. அந்த பெரும் பாடுடையவள் அப்படின்னா ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்து ஆளாக்கி திருமணம் செய்து கொடுத்து அதற்கு பிறகு பேரன் பேற்றி இவர்களை எல்லாம் பார்த்து அவர்களுக்கு நல்வழி காட்டி அவர்களுக்கு நல்ல அறக்கருத்துக்களை சொல்லி பாட்டி சொன்ன கதை என்றே உண்டு. கதை சொல்றதுல வந்து அப்பா அம்மாவை விட ஆசிரியரை விட பாட்டிகளுடைய கதைகளுக்கு சக்தி அதிகம். இளம் வயசுல ரொம்ப அன்போடு அவர்கள் சொல்லும் பொழுது நம் மனசுக்குள்ள அது வந்து அப்படியே ஆழ அமுக்கி விதைத்த ஒரு விதை போல பதியும். இப்படி பாட்டி அப்படிங்கிற அந்த பேருக்கும் அதற்கும் ரொம்ப நிறைய தொடர்புகள் உண்டு. அப்படிப்பட்ட அந்த பாட்டி நமக்கெல்லாம் ரெண்டு பாட்டின்னு சொன்னேன். ஆனா ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்குமான ஒரு பாட்டி அவ்வை பாட்டி. இது நம்முடைய சான்றோர்களுடைய ஒரு கருத்து. ஏன்னா இந்த பாட்டிக்கு பின்னால இருக்கக்கூடிய ஒரு பெரும் சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் பிறந்துவிட்ட எல்லோருமே இளமையை மிக விரும்புவோம். நாம் வந்து எந்த நிலையிலேயும் முதுமையை நாம் ரொம்ப விரும்ப மாட்டோம். முதுமை வந்து முதுமையில் அறிவு முதிர்ச்சி வேண்டுமானால் இருக்கலாம், ஆனால் உடல் தளர்ந்து போய் அதிலும் நோய்கள் நிறைய இருக்கும் பொழுது முதுமை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரும் பாடுடைய ஒன்றாக ஆகிவிடும். எப்படா இந்த உடம்பை விட்டு உயிர் வெளியேறும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு முதுமை வந்து நம்மளை சிந்திக்க வைக்கக்கூடியது. அதே இளமை அப்படி அல்ல. இளமையை வந்து ஏறாத மலையெல்லாம் ஏறுவதற்கு நமக்கு தெம்பை தரும். இந்த உலகத்தில் நம்மால் முடிக்க முடியாததே எதுவும் கிடையாது அப்படின்னு எல்லாம் நம்மளை பேச சொல்லும். இளமை என்பது சக்தி மிக்கது, அதாவது உடல் சக்தி மிக்கது. முதுமை என்பது மனோசக்தி மிக்கது. பாட்டி என்ன பண்றா அப்படின்னா, யாரும் தவிர்க்க முடியாத அதே சந்தர்ப்பத்திலே யாருக்கும் பெரிதும் விருப்பம் இல்லாத அந்த முதுமையை இளமையிலேயே அவள் தன்னுடைய குருவாகவும் தன்னுடைய இஷ்ட தெய்வமாகவும் விளங்குகின்ற பிள்ளையார் பெருமானிடம் அவர் வந்து கேட்டு வரமாக கேட்டு பெறுகிறார். இன்றைக்கு கிழவிகள் கூட தங்களை குமரிகளாக காட்டிக்கொள்வதற்காக அழகு நிலையங்களுக்கு போய் இன்றைக்கு தங்களை அலங்கரித்துக் கொள்ளுகிறார்கள். எண்பது வயதை எப்படி அறுபது வயதுக்கு குறைத்துக் கொள்ளலாம், அறுபது வயதை எப்படி நாற்பது வயதுக்கு குறைத்துக் கொள்ளலாம் என்றெல்லாம் இன்றைக்கு தங்களை இளமையாக காட்டிக்கொள்வதற்கு போட்டி போடுகிற ஒரு உலகத்திலே நாம் இருக்கிறோம். ஆனால் ஒரு பதினைந்து வயது வாலை குமரி பிள்ளையாரிடம், இஷ்ட தெய்வமாகிய பிள்ளையாரிடம், அந்த கணபதியிடம், இறைவா எனக்கு வந்து என்னுடைய இளமையை எடுத்துக்கொண்டு மதிப்புக்குரிய மேலான முதிய தோற்றத்தை தா அப்படின்னு சொல்லி கேட்டு பெற்றவள். அநேகமாக உலக இலக்கியங்கள் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அந்த உலக இலக்கியங்களுக்குள்ளே அவ்வை பாட்டி போல ஒரு பெண்ணை நாம் நிச்சயமாக எங்கு தேடினாலும் பார்க்க முடியாது. பிள்ளையார் கூட கேட்கிறார் அவ்வை பாட்டியை பார்த்து, நித்திய இளமையை அல்லவா எல்லோரும் கேட்பார்கள், நீ என்ன இப்படி போய் கேட்கிறாய் அப்படின்னு அவர் கேட்கும் பொழுது அவள் சொல்லுகிறாள், எனக்கு இல்வாழ்வில் விருப்பம் இல்லை, நான் இந்த பிறப்பை இறுதி பிறப்பாக கருதி கடை தேர விரும்புகிறேன். என்றால் நான் உன்னை தவிர, அதாவது இறை சிந்தனையை தவிர வேறு எந்த ஒரு சிந்தைக்கும் என் வாழ்வில் இடம் கொடுக்க விரும்பவில்லை. இறை தொண்டாற்றுவது, சமூக தொண்டாற்றுவது, பிறப்பை முடித்து கொண்டு உன்னுடைய திருவடிகளை வந்து சேருவது, இதுதான் எனக்கு இந்த பிறப்பினுடைய நோக்கம். ஆகையினால நான் வந்து முதுமையை வேண்டுகிறேன். ஏன் முதுமையை வேண்டுகிறேன் அப்படின்னா, இளமையாக இருந்து கொண்டு இந்த காரியங்களை நான் செய்யலாம், தாராளமாக செய்யலாம். ஆனால் பெண்ணாக பிறந்து விட்டேன், அதிலும் அழகிய பெண்ணாக பிறந்து விட்டேன். அப்படிப்பட்ட நிலையில என்னை பார்க்கின்றவர்கள் அவர்கள் மனசுக்குள்ள ஒரு சலனம் ஏற்படலாம் இல்லையா? ஆஹா, எவ்வளவு அழகான பெண் இவள், இவள் போய் இப்படி ஒரு சன்னியாசி போல் நடந்து கொள்ளுகிறாளே, திருமணம் செய்து கொண்டு பிள்ளைகளை பெற்று இவள் நல்ல இல்வாழ்வு வாழாமல் இது என்ன கோலம் என்று என்னுடைய தோற்றமே பிறரை எண்ணச் செய்யலாம்.
சிலர் என்னிடம் வந்து என்னை மணந்து கொள்ள உனக்கு சம்மதமா என்று என்னை பார்த்து கேட்கலாம். அப்படி கேட்கவில்லை, சலனப்படவில்லை என்று சொன்னாலும் தங்கள் மனதிற்குள் ரகசியமாக சலனப்படுவார்கள். அப்படியெல்லாம் நடக்காது என்று சொல்ல முடியுமா? மலரை பார்த்து ரசிக்காதவர்கள் இருக்க முடியுமா? இயற்கை காட்சிகளில் மனதை பறிகொடுக்காமல் ஒருவரால் இருக்க முடியுமா? நல்ல தென்றல் வீசும் பொழுது அதை உணர்ந்து சுகிக்காமல் இருக்க ஒருவரால் முடியுமா? அப்பொழுதெல்லாம் அனிச்சையாக எப்படி நம்முடைய ரசனை அதை விரும்புகிறதோ அதுபோல ஒரு நல்ல பெண்ணினுடைய அழகு கூட ஆண் மக்கள் மனதுக்குள்ளே சலனங்களை உருவாக்க வல்லது. அதனால அந்த சலனங்கள் என்னால் நேரிடக்கூடாது. அதனாலதான் நான் வந்து உங்ககிட்ட எனக்கு முதுமையை கொடு என்று நான் வரத்தை கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி பிள்ளையாரிடம் முதுமையை கேட்டு பெற்றவள். நம்முடைய பெரியவருக்கு இந்த பாட்டியை ரொம்ப பிடிக்கும். தன்னுடைய வாழ்நாளில் இந்த பாட்டியை பற்றி அநேக இடங்களில் இவர் பேசியிருக்கிறார். கிழவி குழவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு, அந்த தலைப்பை வைத்து கொண்டு இந்த பாட்டியை பற்றியும் பிள்ளையாரை பற்றியும் பெரியவர் பேசியிருக்கிற விதம் இருக்கிறதே, அது ரொம்ப ஒரு ரசனைக்குரியது மட்டுமல்ல, எப்படி இப்படி இவரால் பார்க்க முடிந்தது அப்படின்னு நம்மை நினைக்க செய்வது. முதல்ல கிழவி குழவி அப்படின்னே நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம். கிழவி அது அவ்வை பாட்டியை, குழவி அது பிள்ளையாரை. குழவின்னு சொன்னா குழந்தை, பாலகணபதியை. அப்போ இப்படி கிழவி குழவி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ரெண்டு பேரை பத்தியும் அவர் அப்படியே வரிசையாக நம் மனசுக்குள்ளே அவர்களை பதிய வைப்பதற்காக அவர்களை பற்றின பல சங்கதிகளை சொல்லுகிறார். அவ்வை பாட்டி ஒரு முதிய பாட்டி மட்டுமல்ல, வேடிக்கையான பாட்டியும் கூட அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தை இருக்கிறதே இதுவும் வேடிக்கையான குழந்தை அப்படிங்கிறார். அதாவது குழந்தை வந்து பிள்ளையார் இருக்காரே, அது வந்து கல்லாக கோவிலில் அமர்ந்து கொண்டிருக்கிறதாம். அப்படித்தானே இருக்கார், கற்சிலைகளாகத்தான் அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த பாட்டி என்ன பண்றாருன்னா ஊர் ஊரா போறாளாம். அதாவது இவள் வயதானவள், இவள் தான் ஓரிடத்தில் கிடக்க வேண்டும். முதியவர்கள் எங்கேயாவது ஊர் ஊரா சுத்த முடியுமா? தள்ளாத வயதில் அவர்கள் எங்கே போவது? ஆனா ஒரு வேடிக்கை பாருங்கள், துள்ளி திரிய வேண்டிய குழந்தை இருக்கிறதே அது கல்லாக அமர்ந்திருக்கிறது.
ஆனால் படுத்து கிடக்க வேண்டிய, முடங்கி கிடக்க வேண்டிய பாட்டியோ ஊர் ஊரா போறா. ஏன்னா பாட்டி இந்த நாடு முழுக்க சஞ்சாரம் செய்தாள், அரசர் பெருமக்களை சந்தித்தாள், பல மனிதர்களை சந்தித்தாள், புலவர் பெருமக்களை சந்தித்தாள், விதவிதமான மனிதர்களை சந்தித்தாள். தன்னுடைய அந்த சந்திப்பிலெல்லாம் தனக்கு தோன்றிய கருத்துக்களை எல்லாம் அவள் பாடல்களாக பாடி பதிவு செய்து தந்தாள். அந்த பாடல்கள் அவ்வளவும் நமக்கு வந்து நிகரில்லாத வழிகாட்டுகின்ற கொன்றைவேந்தனாகட்டும், ஆத்திச்சூடி ஆகட்டும், விநாயகர் அகவல் ஆகட்டும், நிறைய பிள்ளையார் பற்றி அவள் பாடியிருப்பதிலே இருந்து இந்த சமூகத்திற்கு பாடிய பாடல்களிலே இருந்து எல்லாமே அவள் நாடு நாடாக ஊர் ஊராக நடந்து திரிந்து மக்களை கண்டு அனுபவம் பெற்று அவர்களுக்கென்று பாடியது. அதைத்தான் பெரியவர் சொல்றார். வேடிக்கையான பாட்டி, வேடிக்கையான குழந்தை, பாட்டி ஊர் ஊரா போறா. ஆனால் அந்த பாட்டி அப்படி ஊர் ஊரா போறதுக்கு யார் காரணம் தெரியுமா? ஓட முடிந்த வயதிலும் ஓடாமல் கல்லாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறதே இந்த குழந்தை, இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அதாவது கணபதியை காட்டி இந்த பிள்ளை யார்? பார்வதி பரமேஸ்வரனுடைய மூத்த பிள்ளை, அதனால் பிள்ளையார் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையார் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கிறதே அதை இரண்டாக பிரித்து பிள்ளை யார் அப்படின்னு முதல்ல கேள்வி எழுப்புகிறார். அதற்கு பிறகு விகுதி சேர்த்து ஒரே சொல்லாக, மதிப்புக்குரிய சொல்லாக பிள்ளையார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெயர் வந்ததனுடைய பின்புலத்தை நாம வந்து அப்படியே ரசிக்கும்படி ரொம்ப அழகாக சொல்லுகிறார். அடுத்தது அவருக்கு இன்னொரு பெயர் கணேசன் அப்படிங்கிறது. அது எதனால அப்படின்னு சொன்னா பூத கணங்களின் தலைவன், அதனால அவருக்கு கணேசன் அப்படின்னு பேரு. அதற்கடுத்தது விநாயகர் அப்படின்னும் அவருக்கு ஒரு பேரு. தலைக்கு மேல் யாரும் இல்லாதவர் அப்படிங்கிறதுனால விண்ணுக்கே நாயகன் அப்படிங்கிற பொருளில் அவருக்கு விநாயகன்னு பேர் வந்ததாம். அதற்கடுத்து விக்னேசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரு. அதை சொல்லிட்டு விக்னங்களை தந்து பின் அதை அழிப்பவர், விக்னங்களை அழிப்பதால் அவர் விக்னேசர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்தில் அந்த விக்னேஷர் அப்படிங்கிற அந்த பேர் இருக்கு இல்லையா, அதை தொட்டு நாம் சற்றும் யோசித்து பார்க்க முடியாத ஒரு நிலையில் ரொம்ப நுட்பமான ஒரு கருத்தை பிள்ளையாரை தொட்டு நமக்கு சொல்லுகிறார். அந்த கருத்து என்ன? அந்த கருத்து நமக்குள்ளே உருவாக்கப் போகின்ற தாக்கம் எப்படிப்பட்டது? அது மட்டுமல்ல, இன்னும் பிள்ளையாரை தொட்டு ஔவையாரை தொட்டு அவருக்கு இருக்கக்கூடிய அந்த விசேஷ பார்வை அது எப்படிப்பட்டது, இதெல்லாம் நமக்கு தெரிய வரும்போது அவ்வை பாட்டியை தினந்தோறும் மனசுக்குள்ள ஒரு தடவையாவது நினைச்சுப்போம். பிள்ளையாரை பார்க்கும் பொழுது இப்பொழுது நாம் புதிதாக பார்ப்பது போல் பார்ப்போம். ஏன்னா இதுக்கு முந்தி இவ்வளவு பொருள் பொறித்த பார்வையோடு நாம் பிள்ளையாரை பார்த்துருப்போமான்னு தெரியாது. ஏன்னா இப்ப பெரியவர் கருத்து நமக்குள்ள இறங்கிவிட்ட காரணத்தினாலே பிள்ளையாரை ஒரு பெரும் புரிதலோடு நாம் பார்ப்போம். அதனால பக்தி செய்வதும் நமக்கு ரொம்ப எளிதாக இருக்கும், எளிதாக இருக்க வேண்டும். அதுக்காகத்தான் அவர் வந்து அந்த மாதிரி அவர் வந்து இவ்வளவு தூரத்துக்கு ரொம்ப இலகுவா எளிமையா அவர் வந்து பார்ட் பார்ட்டா பிரிச்சின்னு சொல்லுவா இல்லையா, அது போல ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு வித்தியாசமான கோணத்தில் அவர் வந்து பொருளை சொல்லி இருக்கிறார். அனைத்தையும் நாளை சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.